வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாசர் திருவடிகளே சரணம். பஞ்சாமிர்தம் பாம்பன் ஸ்வாமிகள் இயற்றிய பஞ்சாமிர்த வண்ணத்தில் இது வரைக்கும் பால் அப்லோட் பண்ணோம். அடுத்தது ஒரு திருப்புகழ், திருவண்ணாமலை திருப்புகழ் கார்த்திகை தீபத்தை ஒட்டி பண்ணினோம். இப்போ பாலுக்கு அடுத்தது ரெண்டாவது தயிர். அதில் மொத்தம் 8 ஸ்டான்ஸாக இருக்குது. ஸோ 4 நாளாக அடியேன் சொல்லித்தரேன். இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் நிறைய பேருக்கு ரீச் ஆகணும். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கோ. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய வரலங்கிறது தெரியறது. இது ரொம்ப விசேஷமானது, ரிப்பீட்டடாக சொல்கிறேன். அதனால் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும், அதுதான் அடியனுடைய விருப்பம். அதனால் ஷேர் பண்ணுங்க நிறையா. முதல்ல பொருள் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு 4 ஸ்டான்ஸாவுக்கு பொருள் சொல்லிடுறேன். அந்த வரிகளை படிச்சுட்டு சொல்கிறேன். கடித்துணர் ஒன்றிய முகிற்குழலும் குளிர் கலைப்பிறை என்றிடு நுதல் திலகம் திகழ் காசுமையாள் இளம் மாமகனே களங்க இந்துவை முனிந்து நன்கு அது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளி கால் அயிலார் விழிமா மருகா விரைசெறி அணிமார்பா. இதுக்கு பொருள் சொல்லிடுறேன். கடித்துணர் ஒன்றிய முகிற்குழலும் மணமுள்ள கொத்துமலர் அணிந்த மேகம் போன்ற கூந்தலையும் குளிர் கலைப்பிறை என்றிடு நுதல் குளிர்ச்சியான ஒளியை வழங்கும் பிறைச்சந்திரனை ஒத்த நெற்றியும் திலகம் திகழ் காசு அதில் திலகமும் பேரொளி வீசும் உமையாள் மாமகனே பார்வதியின் பெருமை மிகுந்த மகனே களங்க இந்துவை முனிந்து மாசுபடிந்த சந்திரனை கடிந்து நன்கு அது கடந்து விஞ்சிய முகம் அதனை மிஞ்சும்படியான அழகிய முகமும் சிறந்த ஒளிக்கால் அயிலார் விழி மாமருகா ஒளி வீசும் வேல் போன்ற கூர்மையான கண்களை உடைய திருமகளின் மருகனே விரை செறி அணிமார்பா அழகிய மனம் மிகுந்த மாலைகளை அணிந்த மார்பு உடையவனே. இதுதான் பொருள். இது இப்போ இந்த 4 லைனை எப்படி பாடுறதுங்கிறத சொல்லி கொடுத்துட்றேன். இந்த தயிருக்குள்ள ராகம் மோகனம், தாளம் ஆதி தாளம். இது கொஞ்சம் வேகமாக போடணும், போட்டு காமிக்கிறேன்னா. மோகன ராகத்துக்கு ரெஃபரன்ஸ் சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, அந்த பாடல்.
ஆதித்தாளம் ஸ்பீடு எப்படின்னா, அதாவது 1 2 3 4 5 6 7 8, இது ஸ்பீடு. இது கொஞ்சம் வேகமாக தான் பாடணும். அந்த மாதிரி பாடினா தான் அது வரும். அது வார்த்தைகள் வந்து இது ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தா லிரிக்ஸ் மாறுறதுன்னு. இதில் நான் எப்படி கற்றுனேனோ அதெல்லாம், அதாவது அதுக்கு தான் இப்போ பிரித்து காமிச்சிட்டேன். இது கொஞ்சம் திருப்புகழ் மாதிரி தான், கொஞ்சம் டஃப்பு தான் இது. சிலது சேர்த்து தான் பாடணும், சேர்த்து பாடுனா தான் வரும் அது. அதனால் இப்போவே சொல்லிடுறேன் அது. 3 லைனையும் சேர்த்து சேர்த்து பாடிடுறேன். கடித்துணர் ஒன்றியும் முகிற்குழலும் குளிர் கலை பிறை என்றிடு முதல் திலகம் திகழ் காசுமையாள் இளமாமகனே. பாடுங்க. கடித்துணர் ஒன்றிய முகிற்குழலும் குளிர் கலை பிறை என்றிடு முதல் திலகம் திகழ் காசுமையாள் இளமாமகனே. அடுத்த ஸ்டான்சா. களங்க இந்துவை முனிந்து நன்கு அது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளி காலையிலார் விழி மாமருகா விரை செறி அணிமார்பா. இதில் அந்த கடைசி வார்த்தை விரை செறி அணிமார்பா எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி கடைசி ஒரு வேர்டு வரும். அதுக்கு மட்டும் தனியாக எட்டு தாளம் வரும். பாடுங்க. களங்க இந்துவை முனிந்து நன்கு அது கடந்து வெஞ்சிய முகம் சிறந்தொளி காலையிலார் விழி மாமருகா நிறை செறி அணிமார்பா. பொருள் சொல்லிடுறேன். கனத்துயர் குன்றையும் இணைத்துள அர்த்தம் வந்து பெருந்து ஓங்கிய மலைகளுக்கும் இரண்டாக உள்ள கும்ப கலசத்தையும் விஞ்சிய கும்ப கலசங்களையும் மிஞ்சிய தனத்து இசை மங்கை கொள் தனங்களை உடைய இசையில் வல்லவளான கலைமகளின் காதலன் நான்முகன் நாடமுதே நாயகனாம் பிரம்மன் தேடும் அமுதம் போன்றவனே கமழ்ந்த குங்கும நரந்தமும் திமிர் மனம் பரப்பும் குங்குமமும் கஸ்தூரியும் பூசி கரும்பு எனும் சொலை இயம்பு எனும் கரும்பின் சுவை போன்ற இனிய வார்த்தைகளை கூறும் குஞ்சரி காவலனே குகனே பரனே தேவயானையின் கணவனே குகனே கடவுளே அமரர்கள் தொழுபாதா தேவர்கள் பணியும் திருவடிகளை உடையவனே. இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்டான்ஸாக கற்றுப்போம்.
இப்போ நம்ம கற்றுப்போம். இந்த தயிர் ஃபுல்லுமே மோகன ராகம். கனத்துயர் குன்றையும் இணை துள கும்ப கலசத்தையும் விஞ்சிய தனத்திசை மங்கை கொள் காதலன் நான் மோகனாடமுதே. அங்கே ஏற்றிடணும். பாடுங்க.
கனத்துயர் குன்றையும் இணை துள கும்ப கலசத்தையும் விஞ்சிய தனத்திசை மங்கை கொள் காதலன் நான் மோகனாடமுதே.
கனத்துயர் குன்றையும் இணை துள கும்ப கலசத்தையும் விஞ்சிய தனத்திசை மங்கை கொள் காதலன் நான் மோகனாடமுதே. அடுத்தது கமழ்ந்த குங்கும நரந்தமும் திமிர் கரும்பெனும் சொலை இயம்பு குஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தொழுபாதா. அமரர்கள் தொழுபாதாக்கு மட்டும் 8 தாளம் பாடுங்க. கமழ்ந்த குங்கும நரந்தமும் திமிர் கரும்பெனும் சொலை இயம்பு குஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தொழுபாதா. அடுத்து தயிரில் மூணாவது ஸ்டான்ஸா படித்து காமிச்சு விட்றேன். முதல்ல பிரிச்சு விட்றேன். முதல்ல படிச்சு விட்றேன். உடுக்கிடையின் பணி அடுக்குடையும் கன உரைப்பு உயர் மஞ்சுரு பதக்கமுடு அம்பத ஓவிய நூபுர மோதிரமே உயர்ந்த தன் தொடைகளும் கரங்களில் உறும் பசும் தொடிகளும் குயங்களில் ஊர் எழில்வாரோடு நாசியிலே மினும் அணி நகையோடே. இது பிரிச்சுன்றுங்கோ. உடுக்கிடையின் பணி ஸ்லாஷ் அடுக்குடையும் ஸ்லாஷ் கன உரைப்பு உயர் மஞ்சூரு பதக்கமுடு ஸ்லாஷ் அம்பத ஓவிய நூபுர மோதிரமே, அந்த இடத்துல ஏற்றணும். அடுத்தது உயர்ந்த தன் தொடைகளும் ஸ்லாஷ் கரங்களின் உறும் பசும் தொடிகளும் ஸ்லாஷ் குயங்களில் ஊர் எழில் வாரொடு நாசியிலே ஸ்லாஷ் மினும் அணி நகையோடே. பொருள் சொல்லிடுறேன். உடுக்கு இடையின் பணி அடுக்கு உடை, உடுக்கை போன்ற இடையில் ஒட்டியானம் மடிப்பு உடைய ஆடையும் கன உரைப்பு உயர் மஞ்சு உரு பதக்கமுடு மாற்று குறையாத பொன்னிலான அழகிய பதக்கமும் அம்பத ஓவிய நூபுர மோதிரமே திருவடிகளில் சித்திர வேலைப்பாடுடைய சிலம்பும் மற்றும் விரலில் மோதிரமும் உயர்ந்த தன் தொடைகளும் அடர்த்தியாக தொடுக்கப்பட்ட குளிர்ச்சி நிறைந்த மாலைகளும் கரங்களில் ஒரு பசுந்தொடிகளும் கரங்களில் பசுமையான வளையல்களும் குயங்களில் ஊர் எழில்வார் குசங்களில் அழகிய கச்சையும் நாசியிலே மினுமணி நகையோடே மூக்கில் மினுக்கும் புல்லாக்கும். பொருளிதான் இப்போ நம்ம கற்றுக்கலாம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, தயிர் ஃபுல்லாக மோகன ராகம்.
உடுக்கிடையின் பணி அடுக்குடையும் கன உரை புயர் மஞ்சுறு பதக்கமொடு அம்பத ஓவிய நூபுர மோதிரமே. பாடுங்க. உடுக்கிடையின் பணி அடுக்குடையும் கன உரை புயர் மஞ்சுறு பதக்கமொடு அம்பத ஓவிய நூபுர மோதிரமே. அடுத்தது. உயர்ந்த தன் தொடைகளும் கரங்களில் உறும் பசும் தொடிகளும் குயங்களில் ஊரெழில் வாரோடு நாசியிலே மினுமணி நகையோடே. பாடுங்க. உயர்ந்த தன் தொடைகளும் கரங்களில் உறும் பசும் தொடிகளும் குயங்களில் ஊரெழில் வாரோடு நாசியிலே மினுமணி நகையோடே. முதல்ல படித்து காமிச்சு விட்றேன், அப்படியே பிரித்து விட்றேன். உலப்பரு இலம்பக மினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்தடர் பைந்தினை ஓவலிலா அரணே செய்யுமாறு ஒழுங்குறும் புனமிருந்து மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட ஓலமதே இடுகானவர்மா மகளெனும் ஒரு மானா. பிரிச்சுடுறேன். உலப்பரு இலம்பக ஸ்லாஷ் மினுக்கிய செந்திரு உருப்பணியும் ஸ்லாஷ் பல தரித்து அடர் பைந்தினை ஸ்லாஷ் ஓவலிலா அரணே செய்யுமாறு. அடுத்தது ஒழுங்குறும் புனமிருந்து மஞ்சுளம் ஸ்லாஷ் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட ஸ்லாஷ் ஓலமதே ஸ்லாஷ் இடுகானவர்மா ஸ்லாஷ் மகளினும் ஒரு மானா. இந்த ரெண்டாவது அதுலேயே ரெண்டு மூணு மூணு லைனாக இருக்குல்ல, அது இந்த நாலாவது லைன்லேருந்து ஏற்றணும், ஏற்றி பாடணும். அதை நீங்கள் நோட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் பாடும்போது, இருந்தாலும் சொல்லிடுறேன். இந்த தயிர் ஃபுல்லாகவே நாலாவது லைன்லேருந்து ஏற்றி பாடணும், கடைசி கடைசி மூணு லைன். இப்போ இதுக்கு பொருள் சொல்லிடுறேன். உலப்பரு இளம்பகம் குறையில்லாத நெற்றிச்சுட்டி, இளம்பகம்னா நெற்றிச்சுட்டி, மினுக்கிய செந்திரு உரு ஒளிவீசும் ஸ்ரீதேவி எனும் தலைக்கோலம், பணியும் பல தரித்து பல ஆபரணங்களை தரித்து, அடர் பைந்தினை அடர்ந்த திணை விளையும் புனத்தை இடைவிடாது காவல் செய்யுமாறு, ஓவலிலா அரணே செய்யுமாறு இடைவிடாது காவல் புரியுமாறு, ஒழுங்குறும் புனமிருந்து சீராக வளர்ந்த பைம்புனத்தில் தங்கி மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட அழகிய கிளியின் இளமையான குரலில் ஓலமதேயிடு கானவர் ஆலோலம் என்று கூவும் வேடர் மாமகள் எனும் பெருமை மிகுந்த மகள் என்னும் ஒரு மானாம் தோன்றிய ஒரு மானாகிய. இதான் பொருள்.
இப்போ நம்ம கற்றுப்போம். உலப்பரு இளம்பகம் இணுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரி தடர் பைந்தினை ஓவலிலாரணே செய்யுமாறு. பாடுங்க. உலப்பரு இளம்பகம் இணுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரி தடர் பைந்தினை ஓவலிலாரணே செய்யுமாறு. அடுத்த ஸ்டான்ஸா. ஒழுங்குறும் புனமிருந்து மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட ஓனமதே இடுகானவர் மா மகளெனும் ஒரு மானாம். ஒழுங்குறும் புனமிருந்து மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுக நரும் சொல் என்றிட ஓனமதே இடுகானவர் மா மகளெனும் ஒரு மானாம். இப்போ தயிர் ஃபுல்லும் எப்படி பாடணுங்கிறத பாடி காமிச்சு விட்றேன். ராகம் மோகனம், தாளமாதி ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். கடித்துணர் ஒன்றிய முகிர் குழலும் குளிர் கலை பிறை என்றிடு நுதல் திலகம் திகழ் காசுமையாள் இளமாமகனே களங்க இந்துவை முனிந்து நன்கு அது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளி காலையிலார் விழி மாமருகா விரை சேரி அணி மார்பா. கனத்துயர் குன்றையும் இணைத்துள கும்ப கலசத்தையும் விஞ்சிய தனதிசை மங்கை கொள் காதலன் நான் முகநாடமுதே கமழ்ந்த குங்கும நரந்தமும் திமிர் கரும்பெனும் சொலை இயம்பு குஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தொழுபாதா. உடுக்கிடையின் பணி அடுக்குடையும் கன உரை புயர் மஞ்சுரு பதக்கமொடு அம்பத ஓவிய நூபுர மோதிரமே உயர்ந்த தன் தொடைகளும் கரங்களில் உறும் பசுந்தொடிகளும் குயங்களில் ஊரெழில் வாரொடு நாசியிலே மினுமணி நகையோடே. உலப்பரு இளம்பகம் மினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்து அடர் பைந்திணை ஓவலிலாரணே செய்யுமாறு ஒழுங்குறும் புனம் இருந்து மஞ்சுளம் உறைந்த கிஞ்சுகனரும் சொல் என்றிட ஓலமதே இடுகானவர் மா மகளெனும் ஒரு மானாம்.